Mahanadhi serial அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சொன்ன மாதிரியே யமுனாவுக்கும் நிவீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாப்ல. நம்ம raagini யோட திட்டம் எல்லாம் அப்படியே சொதப்பிடுது. பசுபதியால எதுவுமே பண்ண முடியல. ஆனா இதுக்கப்புறம் தாங்க ஒரு பெரிய அதிர்ச்சியே காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த விஷயம் நம்ம காவேரியோட அம்மா வீட்டுக்கு சுத்தமா தெரியவே தெரியாது இல்லையா? கங்காவுக்கும் குமரனுக்கும் யமுனாவுக்கு nivin மேல ஒரு காதல் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியும். ஆனா கல்யாணமே முடிஞ்சுதான் வருவாங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஏன்னா இதனால் வரைக்கும் வந்து நம்ம விஜயோட ஃபார்ம் ஹவுஸ்ல தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு தானே வெளியில இருக்கிறாங்க. ஆனா இப்ப நிவீனும் நம்ம யமுனாவும் மாலையும் கழுத்துமா போய் நின்னா அவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சியா தான் இருக்கும். ஆனா ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் எல்லாத்தையுமே சமாளிச்சிருவாரு பேசி. இதுக்கப்புறம் நம்ம kaveri vijay இவங்களோட ஸ்டோரியை தான் கொண்டு போக போறாங்க. இவங்களுக்கு நடுப்புற வெண்ணிலா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேரக்டரை வச்சு என்ன பித்தலாட்டம் குழப்பத்தை உண்டு பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.